السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل السراج منيرا. والصلاة والسلام على محمد المصطفى صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹுவின் கருணையும் மேலான அன்பும் நம் அனைவருக்கும் வந்து சேரட்டுமாக. கருணையே உருவான குருநாதர், காருண்ய நபிநாதர், ஆத்மீக வைத்தியர், பாவ நோயின் மருத்துவர் சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை மாதங்களில் சிறந்த மாதமான நம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் உதயமாகிய ரபியுல் அவ்வலிலே நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார். அதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த பாக்கியம் மிக பெரும் பாக்கியம். இந்த மாதத்தை அடைய வைத்தது மட்டுமல்லாமல் பெருமானாரை புகழக்கூடிய கூட்டங்களிலே நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு நாம் காலமெல்லாம் அவனுக்கு சுகுர் செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் உதயமாகிய பொழுது வானலோகத்திலும் பூலோகங்களிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. இதற்கு முன்பு வரையிலும் எத்தனையோ நபிமார்கள் தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற விளக்கத்தை அவர்கள் எடுத்துரைத்த பொழுதிலும் கூட அவர்களினுடைய உம்மத்தினர்கள் சிறிது காலத்தில் அந்த கலிமாவை விட்டு தடம் புரண்டு விட்டார்கள். அல்லாஹுதான் ஒருவன், அவன்தான் இறைவன் என்ற அந்த நபிமார்கள் தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு எடுத்துரைத்த பொழுதிலும் கூட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் அவர்கள் அப்புறப்பட்டு விட்டார்கள். நபி அவர்கள் தனக்காக அருளப்பட்ட அந்த நபி அவர்களுடைய பாதைகளை பின்பற்றுவதை விட்டும் அவர்கள் தடம் புரண்டார்கள். இந்த மாதிரி முஷ்ரிக்கீன்கள் நிறைந்த அந்த காலகட்டத்திலே, காபிரீன்கள் நிறைந்த அந்த காலகட்டத்திலே பூமான் நபிகள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் உதயமாக இருக்கக்கூடிய அந்த தருணம் வானலோகத்தில் எல்லாம் பார்க்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய ஜோசியக்காரர்கள் காஹினுகும் அந்த மக்காவாசிகளினுடைய ஜோசியக்காரர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இந்த கோணலான மார்க்கம் என்பது இனிமேல் நிலைத்து இருக்காது, ஏதோ ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று அவர்களிடத்திலே எடுத்துரைத்தார்கள். வானலோகத்திலே பார்க்கிறார்கள், கற்கள், எரிக்கற்கள் அங்கும் இங்குமாக அது படர்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறாங்க. ஷைத்தான்கள் ஜோசியக்காரர்களிடத்துல வந்து சொல்லுவாங்களாம், வானலோகத்துல மலக்குமார்கள் இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விஷயங்களை ஒட்டு கேட்டு வந்து மலக்குமார்களிடத்திலே வந்து சொல்வார்களாம். மலக்குமார்கள்ட்ட இருந்து ஒட்டு கேட்டு வந்து ஜோசியக்காரர்களிடத்துல வந்து சொல்வார்களாம். அப்ப அந்த ஜோசியக்காரங்க அந்த விஷயங்களை குறித்து தான் இவங்க சொல்றாங்க. அந்த மக்கத்து காபிர்களிடத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்க போகிறது என்பதாக எனக்கு விஷயம் வந்திருக்குது, எனவே நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி மக்கத்து காபிர்களிடத்திலே சொல்கிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் பிறக்கக்கூடிய அந்த தருணத்திலே கொஞ்ச நாட்களிலே வானலோகத்திலே ஒட்டு கேட்பதற்காக சென்ற சைத்தான்களை எல்லாம் மலக்குமார்கள் நட்சத்திரங்களினால் அவர்கள் எரிந்து அவர்களை விரட்டி அடித்தார்கள். முன் ஹசிமுன் என்பதாக இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவிடுவார்கள். அவர்கள் தோற்று ஓடினார்கள். அந்த விஷயங்கள் எது என்பதை கேட்க முடியாதவர்களாக, மலக்குமார்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை விளங்க முடியாதவர்களாக அந்த ஷைத்தான்கள் எல்லாருமே வானலோகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. நட்சத்திரத்தை அல்லாஹ் ரெண்டு விஷயத்துக்காண்டி வச்சான். வலக்கது ஸையன்ன ஸமாஅ துன்யா பி மஸாபிஹ இந்த உலகத்தை வானங்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரிப்பதற்காக வைத்தான். இன்னொரு ஒரு காரணத்துக்காக வச்சான், ருஜூமல் லிஷயாத்தீனி, ஷைத்தான்களுக்கு எரியக்கூடிய எரிக்கற்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். இப்ப ஷைத்தான்களை எரியக்கூடிய எரிக்கற்களாக அந்த நேரத்துல நட்சத்திரங்கள் படர்வதை இந்த காபீர்கள் பார்க்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதயமாக கூடிய அந்த தருணத்திலே மக்காவில் மட்டுமல்ல, வபாத்த ஈமானு கிஸ்ரா வஹுவ முன்சதிஉன், கிஸ்ராவினுடைய கோட்டைகள் எல்லாம் பிளவுபட தொடங்கியது. அந்தந்த மன்னர்களுடைய வாழ்ந்து கொண்டிருந்த கோட்டைகள் எல்லாம் அப்படி பிளவுபட்டது. எப்படி? கஷமலி அஸ்ஹாபி கிஸ்ரா வஹுவ முன்சதிஉன், கிஸ்ராவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருத்தருக்கொருத்தர் ஒற்றுமை இல்லாமல் எப்படி பிளவுபட்டு இருந்தார்களோ அதை போன்று அவர்களுடைய கோட்டைகளும் பிளவுபட்டது. பாரசீகர்கள் வணங்கிக் கொண்டிருந்த நெருப்புகள் எல்லாம் ஒன்னாறு ஹாமிதத்து, அந்த நெருப்புகள் எல்லாம் அணைந்து போனது. இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் எந்தெந்த இடங்களில் எல்லாம் நெருப்புகளை வைத்து வணங்கினார்களோ அந்த நெருப்புகளை அவர்கள் அணைய விடுவதே கிடையாது. ஆனா அந்த நேரத்தில் அணைஞ்சு போனது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு சாபா நதிக்கரைகளில் எல்லாம் அது வற்றி போனது என்பதாக வரலாற்றாசிரியர்கள் பதிவிடுகிறாங்க. இப்படி இத்தனை விஷயங்களை நடந்து கொண்டிருக்குது. உலகமே பரபரப்புக்குள்ளே ஆளாகி கொண்டிருக்குது. காபீர்கள், குஃபார்கள் அவங்களுடைய தோற்றங்கள் எல்லாம் கூடிய விரைவில் அழியப் போகிறது என்கின்ற விஷயங்களை இந்த மாதிரி விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட அந்த இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஆமு சம்மு, அவர்கள் குருடர்களாகவும் செவிடர்களாகவுமே இருந்தார்கள். என்ன நடக்க போகுதுன்னு அவங்களால யூகிக்க முடியல. எதுவுமே தெரியாதவர்களாகவே அவங்க இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பூத்தார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ரசூலுல்லாஹ் அப்படியே மாற்றினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலேயே தனிநபராக எழுந்திருத்து ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே நற்பண்புகளையும் சிறந்த போதனைகளையும் அவர்கள் கொடுத்தார்கள். தனி நபராக எழுந்திருத்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவிற்கு இரக்கமானவர்கள், அவங்களை போன்று அல் அமீன் என்ற பட்டத்தை அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறுவர்கள் எவருமே வாங்கினதில்லை. அந்த மக்கத்தில் இருக்கக்கூடிய மக்காவினர்கள் அவர்களுடைய வாய்களால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து புகழ்ந்து ரசூலுல்லாஹ் சாதிக்குல் அமீன், அவர்கள் நம்பிக்கை தக்கவர், நம்பகத்தன்மை வாய்த்தவர் என்பதாக எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த அந்த காபீர்கள் எப்ப ரசூலுல்லாஹ் தன்னை போன்று மற்றவர்களும் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்பொழுதே அவர்களை அந்த ஊரை விட்டு விரட்டினார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அந்த மக்காவை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு போற நேரத்துல அப்படியே திரும்பி பார்த்துட்டு போவாங்களாம். இந்த மக்காவை அப்படியே திரும்பி பார்த்துட்டு போவாங்களாம். என்னை நீ விரட்டி அடிக்கின்றாயா, உன்னிடத்திலே நான் எப்படி வருவேன் என்று பார் என்பதை போன்ற அந்த காட்சி இருந்தது என்பதாக பதிவிடுறாங்க. கண்ணியத்திற்குறித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தருணங்களிலுமே தஹதீபுல் அக்லாக், தத்பீருல் மன்சில், சியாசத்துல் முத்ன் என்ற போன்ற எல்லா விஷயங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முன்னுரிமை வகிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் வீட்டில் இருக்கிற நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி கூப்பிடுறான், யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில்லைலி இல்லா கலீலா, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு தொழுவுங்க. யா ரசூலல்லாஹ், போர்வை போத்தி தூங்கி கொண்டிருக்கிறீங்களே, கொஞ்ச நேரம் எனக்காக எழுந்திருத்து நீங்கள் தொழுவுங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தார்கள். தஹஜ்ஜத் நேரத்திலே அவர்கள் தொழுகையை கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கென்றால் ஸலம்து சுன்னத மன் ஹய்யல்லாம இலா அனிஸ்தகது கதமாஹு லுர்ரமி வரமி, அவர்களுடைய இரண்டு கால்களும் வீங்குகின்ற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்பதாக இமாம் அவர்கள் நமக்கு பதிவிடுறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நீண்ட நேர அந்த வாழ்க்கையில் சிறிய விஷயங்களை மட்டும் உங்களிடத்திலே நான் பகிர விரும்புகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளில் மிக உயர்வான சுன்னத்து என்பது அவர்கள் தொழுத அந்த தஹஜ்ஜத் தொழுகை. நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுததை பார்த்து எல்லா சஹாபாக்களும் தாபியீன்களும் தொழுக ஆரம்பிச்சாங்க. இமாம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க இரவு முழுவதும் ஒரு முழு குர்ஆனை ஓதி தொழுது முடிப்பார்களாம். அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் தொழுது கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வர்றாரு, அவங்க தொழுகிறத பார்க்கிறார், பார்த்துட்டு திரும்பி போகிறாரு. போனவர் அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துல சொல்றாரு, இவரை பார்த்தீங்களா, இவர் இரவு முழுவதும் ஹயாத்தாக்குறாரு, இரவு முழுவதும் முழு குர்ஆனையும் மோதி அவர் தொழுகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இமாம் அவர்கள் அரை குர்ஆனைத்தான் ஓதி தொழுதார்கள், பதினைந்து ஜுசுக்களைத்தான் அன்று ஓதி தொழுதிருந்தார்கள். ஆனா இவர் போய் அங்க வெளியில இருக்கக்கூடிய மக்களிடத்துல சொல்ல, அவர்களும் இவர்கள் ரோட்ல நடந்து வர்ற நேரத்துல இவரை பார்த்தீங்களா, இவர் இரவு முழுவதும் ஹயாத்தாக்குறாரா, முழு குர்ஆனையும் இரவு முழுவதும் மோதி தொழுகிறாரா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
உடனே அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வேகமா நடக்கிறாங்க. நடந்து நேரா வீட்டுக்கு வந்து அல்லாஹ்விடத்திலே இரு கரம் ஏந்தி அழுதார்களாம். ரப்பே, நான் சொல்லாத நான் செய்யாத ஒன்றை கொண்டு வர்ணிக்கப்படுகின்றேனே, நான் பாதி குர்ஆனை தான் ஓதி தொழுதேன், இந்த மக்களோ முழு குர்ஆனையும் ஓதி தொழுதேன் என்பதாக என்னை விளங்கி வைத்திருக்கின்றார்களே, நான் செய்யாத ஒன்றை கொண்டு வர்ணிக்கப்படுவதின் காரணமாக உன்னிடத்திலே வேதனைக்குள்ளாகி நான் விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்று அழுதார்களாம். நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? சே, இந்த மக்கள் நம்மளை தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை விளங்கி வச்சிருக்கிறாங்களே, ஆமா நம்ம தொழுகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பெருமை நடை நடந்து வந்திருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரக்கூடிய அந்த வாழ்க்கையின் பிரதிபலிப்பு, நீ நன்மையான ஒரு விஷயங்களை நீ செய்கிறாயா, முகஸ்துதியை விட்டு நீ அப்பாற்பட்டுக்கொள். இவர்கள் தஹஜ்ஜத்தை தொழுதார்கள், இவர்களிடத்திலே முகஸ்துதியை கொண்டு வந்து ஷைத்தானும் நஃப்ஸும் போட்டன. ஆயினும் கூட அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி அழுதார்கள். யா அல்லாஹ், செய்யாத ஒன்றை கொண்டு நான் வர்ணிக்கப்படுகின்றேன், உன்னிடத்திலே நான் தண்டனைக்குள்ளாகி விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்களாம், நான் அரை குர்ஆனை ஓதுவதாக நம்பி வைத்திருக்கிறார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் முழு குர்ஆனையும் ஓதி நான் தொழுகப் போகிறேன் என்பதாக இமாம் அவர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரையிலும் முழு குர்ஆனை ஒரு முழு இரவிலே நின்று ஓதி தொழுதார்கள் என்பதாக வரலாறுகள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, நீ உன்னுடைய சகோதரனுக்கு உனக்கு எது பிரியமானதோ அதையே நீ பிரியப்படுவாயாக என்று கூறுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி நபரின் ஒழுக்கங்களை கற்றுத்தந்தார்கள். நீ தனிமையாக அல்லாஹ்விடத்திலே நீ எப்படி நீ ஹுகூக்குல்லா, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ எப்படியெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதை விளக்கி தந்த முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹுகூக்குல் இபாது, அடியார்களிடத்திலே நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு விளக்கி தந்தாங்க. ஒரு தடவை ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல அப்படி கிராஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்ப உமர் நாயகம் நினைப்பாங்க, அபூபக்கர் நமக்கு சலாம் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏன் அப்படின்னா அவங்க உட்கார்ந்து இருந்தது ஏன் உமர் வந்து நமக்கு சலாம் சொல்ல மாட்டாரோ அப்படின்னு எதிர்பார்ப்பதை போன்று இருந்தது. உடனே இவங்க நேரா ரசூலுல்லாஹ் இடத்துல வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், அபூபக்கரை நான் கடந்து சென்றேன், எனக்கு அவர் சலாம் சொல்லவில்லை. அவர் எனக்கு சலாம் சொல்லாதது எப்படி இருந்தது தெரியுமா?
நான் வந்து அவருக்கு சலாம் சொல்லணும் அப்படின்னு சில பேர் உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா, ஏன் அவர் வந்து சலாம் சொல்ல மாட்டாரோன்னு சொல்லி, அந்த மாதிரி இருந்தது நாயகமே என்று முறையிடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குறித்து யாரு வந்து முறையிட்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதற்கு தீர்ப்பு வழங்குவார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் எதனால அபூபக்கர் அந்த நேரத்துல சலாம் சொல்லல, உமர் சலாம் சொல்லணும்னு எதிர்பார்த்தார் என்பது ரசூலு ரசூலுல்லாவிற்கு தெரியும். என்றாலும் உமருக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்களா, ஐன யா அபூபக்கர், அபூபக்கர் எங்கே என்று கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள் கூப்பிட்டுட்டு வர்றாங்க. அபூபக்கர் நாயகம் வந்து நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அபூபக்கரே, நீங்கள் செய்தது நம்மளுடைய வழக்கம் இல்லையே, நம்மளுடைய பழக்கம் இல்லையே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், தாங்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன். அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாமை பரப்புங்கள் என்று தாங்கள் சொன்னீர்கள். நான் சலாம் சொல்வதற்கு ஆசைப்பட்டேன், இருந்த பொழுதிலும் நீங்கள் இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்த்து சொன்னீர்கள். உங்களுக்கு எது பிரியமானதோ அதை உங்களுடைய சகோதரருக்கு நீங்கள் அளிக்காத வரையிலும் உண்மையான முக்மீனாக ஆகிவிட முடியாது என்பதையும் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். யா ரசூலல்லாஹ், மேலும் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், யார் உங்களிலே முதலிலே சலாம் சொல்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டித்தரப்படும் என்று நீங்கள் சொன்னீர்கள். யா ரசூலல்லாஹ், நான் முதலிலே சலாம் சொல்லி அந்த மிகப்பெரிய மாளிகையை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு ரொம்ப இஷ்டமா இருந்துச்சு யா ரசூலல்லாஹ், எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. ஆனால் நான் நினைத்தேன், எனக்கு பிரியமான ஒன்றை என்னுடைய உமருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆகையால் முதலிலே நான் சலாம் சொல்லாமல் அவர் எனக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்த்திருந்தேன் நாயகமே என்பதாக சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த மிகப்பெரிய அந்த மனசை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே கெட்டி பிடிச்சி அழுவார்களாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் வார்த்தெடுத்தார்கள். தன்னுடைய சஹாபாக்களை, தன்னுடைய தோழர்களை, அதற்கு பின்னால் வரக்கூடிய நம் வரையிலும் அவர்களுடைய சொல்லும் செயலும் அங்கீகாரங்களும் இந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்றால் எந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று போதனைகளை அவர்கள் எடுத்து வைத்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த நற்பண்புகள் எல்லாம் உலகம் முழுவதும் பரவுது.
ஒரு சஹாபி அரண்மனையில மன்னருடைய விருந்துல அமர்ந்திருப்பாங்க. அந்த நேரத்துல ஒரு சாப்பாடு, அவன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு இருக்கக்கூடிய ஒரு பருக்கை கீழே விழுந்துரும். உடனே அந்த பருக்கையை எடுத்து அப்படியே தட்டிட்டு எடுத்து சாப்பிடுவார்களாம். சாப்பிடும்போது அவர் கேட்பாராம், மன்னர் கேட்பாராம், இவ்வளோ பெரிய மன்னருடைய விருந்துல ஒரு சாப்பாடு கீழே விழுந்துருச்சு, அதை போய் எடுத்து சாப்பிட்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? விருந்தையே அவமானப்படுத்துவது மாதிரி இல்லையா என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்களாம், இந்த விருந்தா எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களிலே உங்களுடைய சாப்பாடு கீழே விழுந்தது என்றால் அதை ஷைத்தானே தட்டி விடுகின்றான், அதை எடுத்து நீங்கள் உதறி கழுவி நீங்கள் சாப்பிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வினுடைய பேச்சுக்கு முன்பு, ரசூலுல்லாஹ்வினுடைய சொற்களுக்கு முன்பு இந்த விருந்து கூட எனக்கு எந்த ஒரு மண்ணுக்கும் சமமில்லை என்பதாக அவர்கள் சொல்வார்களாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு தன்னுடைய சஹாபாக்கள், தன்னுடைய உம்மத்தினர்கள் எந்த வகையிலும் குறைந்துவிடக் கூடாது, எந்த இடத்திலும் அவர்கள் சருகிவிடக் கூடாது என்று எத்தனையோ நல்லொழுக்கங்களை கற்றுத்தந்த பொழுதிலும் கூட அல்லாஹுவை பற்றிய உண்மையான விளக்கத்தை நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நாயகத்திடத்திலே வந்து கேட்பார்கள், மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன, அஹ்பிர்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு அறிவிச்சு கொடுங்க என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன் தஅபுதல்லாஹ் கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹ்வை நீ வணங்க வேண்டும், அவனை பார்ப்பது போல நீ வணங்க வேண்டும், அவ்வாறு உனக்கு வணங்க முடியாவிட்டால் அவன் உன்னை பார்க்கிறான் என்பது போல நீ வணங்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ்வை பார்க்கிற மாதிரி வணங்குறதுக்கும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்பது போல வணங்குவதற்கும் நாயகம் கற்றுத் தந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ தடவை இஸ்லாத்தை பத்தி கேட்ட பொழுது ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாத்தை பற்றி கேட்பாங்க, ஈமானை பற்றி கேட்பாங்க. அப்போது அப்பொழுதெல்லாம் உண்மையை உரைத்தீர்கள், சதக்தயா முஹம்மது என்று சொன்ன ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஹ்சானை பற்றி பெருமானாரிடத்திலே கேட்ட பொழுது சதக்த என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கூட தெரியாது இஹ்சான் என்றால் என்ன என்பதை. இந்த இஹ்சானிலே தான் இஸ்லாத்தினுடைய முழுமை பெறக்கூடிய விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. லா இலாஹா பற்றிய உண்மையான விஷயங்கள், அதனுடைய தத்ரூபமான விஷயங்கள் எல்லாம் இந்த இஹ்சானிலே தான் அடங்கியிருக்கிறது என்பதாக பெரியார்கள் நமக்கு வலியுறுத்துறாங்க. எனவேதான் ரசூலுல்லாஹ் வந்து சென்று செல்ல போவதற்கு முன்பு அல்லாஹ் இப்படி ஆயத்தை இறக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நபியே நாயகமே உங்களுடைய மார்க்கம் என்பது பரிபூரணமாகிவிட்டது. இன்ன தீனா இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்துல மார்க்கம்னா இஸ்லாம். அந்த இஸ்லாமிய மார்க்கம் எத்தனை நபிகள் வந்தார்களும் எத்தனை ரசூல்மார்கள் வந்தாலும் ரசூலுல்லாவை கொண்டே அது பரிபூரணம் அடைந்தது. காரணம், யாரும் எந்த நபிமார்களும் எத்தியுரைக்காத பலவிதமான விஷயங்களை இந்த உலகத்திற்கு தந்து சென்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மேல நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்தை மொழிவதற்கு சொல்கிறார். இந்த உலகத்துல அல்லாஹ் தனக்குன்னு ரெண்டு விஷயத்தை வச்சிருக்கிறான். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்று, என்னிடத்துல என்னை யார் நினைவு கூறுகிறார்களோ அவங்கள நான் நினைவு கூறுறது. ஒன்று ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்று ஃபதுகுரூனி அதுக்குருக்கும், என்னை யாராவது நினைவு கூர்ந்தாங்க அப்படின்னா அவங்கள நான் நினைவு கூறிக்கொண்டே இருப்பேன் என்பதாக அந்த ரெண்டு விஷயங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஆனா இந்த நினைவு கூறக்கூடிய விஷயம் கூட நீ செஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்துறான். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை ஓதுவது அல்லாஹ் ஓதிக்கொண்டே இருக்கின்றான், பிறகு உன்னை அவன் ஏவுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்துல ஆயத்து இறங்குச்சு, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஈமான் கொண்டவர்களே நீங்களும் ஸலவாத்தை ஓதுங்கள் என்றான் அல்லாஹ். இந்த ஆயத்தை ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்க மேல ஸலவாத்து ஓதக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வும் மலக்குமார்களும் மட்டும் ஒன்று கூடிக்கிட்டாங்களே, என்னைய விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வின் மீது ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். இப்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து ஓதுறாங்க, நீங்களும் ஸலவாத்து ஓதுங்கன்னு சொல்லும் போது அபூபக்கர் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் மட்டும் உங்க மேல ஸலவாத்து ஓதுறதுல ஒன்று கூடிக்கிட்டாங்களே, என்னை விட்டு விட்டார்களே, என்னை நீங்கள் விட்டு விட்டீர்களே என்று சொன்ன பொழுது உடனே அல்லாஹ் ஆயத்து இறக்குறான், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அவரும் உங்களின் மீது ஸலவாத்து ஓதுகிறார் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனியாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டினான் என்கின்ற வரலாறுகள் குர்ஆனின் ஆயத்துக்களில் இருந்து நமக்கு பிறக்கும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ஸலவாத்தினுடைய மேன்மையை நம்மளிடத்திலே அந்த அளவிற்கு நம்மளுடைய பெரியார்களும் வலிமார்களும் வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹ் இல்லாமல் ஹகீகத் என்கின்ற பாதையை ஒருவனால் கடந்துவிட முடியாது என்பது நமக்கு பூர்ஜனமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லாம யாருடைய வலிமார்களினுடைய விலாயத்துகளும் பரிபூரணம் அடையாது. அம்மா ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹா அவங்க கனவு காண்றாங்க. ரசூலுல்லாஹ் வர்றாங்க கனவுல, அவங்களிடத்துல வந்து சொன்னாங்களாம், நீங்க அல்லாஹ் அல்லான்னு சொல்லி அல்லாவையே நினைக்கிறீங்களே, என்னையெல்லாம் கொஞ்சம் நினைவு கூறுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து கனவுல வந்து கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், தங்களை யாராவது நினைவு கூறாமல் இருக்க முடியுமா? என்றாலும் அல்லாஹுவை பற்றிய நினைவு என்னை எல்லாத்தையுமே மறக்கடிக்க செஞ்சிருது யா ரசூலல்லான்னு சொன்னாங்க. அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் ஒரு நபரை காட்டிலும் அவர்கள் அந்தஸ்திலே பின்தங்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாறு நமக்கு குறிக்கிறாங்க. ரசூலுல்லாவை மாத்திரம் யா ரசூலுல்லாஹ் உங்களையும் நான் நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்று அவர்கள் சொல்லி இருந்தால், என்று அம்மா ராபியத்துல் பஸ்ரியா சொல்லி இருந்தால், அந்த நேரத்தில் மற்றவர்களை காட்டிலும் இன்னும் மிக உயர்ந்த அந்தஸ்தினை அவர்கள் அடைந்திருப்பார்கள் என்பதாக வலிமார்களினுடைய சரித்திரங்களிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த வகையில நமக்கு அருளப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுதினமும் நாம் நினைத்து சலவாத்துக்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. மௌலிதுன் நபி ரசூலுல்லாவின் மீது மௌலூதுகளை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார். கடைசி வரையிலும் இந்த மௌலூதுகளை ஓதக்கூடிய இந்த கூட்டத்தினர்களிடையே நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ரசூலுல்லாஹ் மேல மௌலூது ஓதுறத அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்றவர்கள் பிற பிற சகோதரர்கள் நம்ம இடத்துல சொல்லும் போது, எதுக்காண்டி மௌலுது ஓதுறீங்க? அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்லிட்டானே, வமா அல்லம்னா ஷிஅர வமா யம்பகீலா, ரசூலுல்லாவிற்கு நாம் எதையும் கவிதையாக கற்றுக் கொடுக்கவில்லை, அது அவருக்கு அவசியமானதும் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றானே, எதுக்காண்டி நீங்க மௌலுதை ஓதுறீங்கன்னு கேட்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதே அல்லாஹ் சொன்னான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, ரசூலுல்லாவின் மீது ஸலவாத்துகளை அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஓதுகிறார்கள், ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்துகளை ஓதுங்கள் என்று சொன்னானே. நாம் சொல்கிறோம், மௌலூதுகள் முழுவதும் ரசூலுல்லாவின் மீது ஸலவாத்துக்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் அதை கடைசி வரையிலும் ஓதுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த மாதங்களிலே எல்லா மாதங்களை காட்டிலும் அதிகமாக நாயகத்தின் மீது ஸலவாத்துக்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவர்களுடைய உரை துவாக்களோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.